போன பாட்டுல மீன்களையும் பறவைகளையும் கூட மயக்கமடைய செய்யக்கூடிய கொள்ளிக்காட்டு விதைகளை தாம் பொண்டாட்டியோ அங்க இருந்த பெரியவரோ வேணான்னு சொன்னியும் கூட ரெண்டு அண்டா நிறைய அள்ளி கொடுத்தாரு நம்ம பாரிவள்ளல். இதெல்லாம் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் கிரேக்கர்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அவங்களுக்கு தமிழாக்க யவனர்கள். சோ கதையில நம்ம கிரேக்கர்களும் இவங்களை சொல்லுவோம், சம்டைம்ஸ் யவனர்கள்னு சொல்லுவோம். சோ இந்த கிரேக்கங்க ஒரு அழகான பிரம்மாண்டமான கப்பல் வச்சிருக்காங்க. அந்த கப்பலோட பேரு சொலாண்டியா. அந்த சொலாண்டியாங்கிற கப்பலோட மாலுமி பேரு எபிரஸ். அந்த கப்பலோட பாதுகாப்பு தளபதி பேரு கிரேஷியன். கிரேக்கர்களோட இந்த சொலாண்டியா கப்பல் கடற்கொள்ளையர்கள் இருக்கிற மேலி மேட்டையும் மங்களகிரியையும் தாண்டி தொண்டிக்கு வந்து சேர்றாங்க. தொண்டியில இருந்துதான் கடற்கொள்ளையர்களோட பஞ்சாயத்து இல்லாம ரொம்ப பாதுகாப்பா கடற்பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஆரம்ப புள்ளியே இங்கதான் ஆரம்பமாகுது. கடற்கொள்ளையரோட ஆதிக்கம் எங்க அதிகமா இருக்குங்கிறாங்க? மேலிமேடு, மங்களகிரி. கடற்கொள்ளையரோட ஆதிக்கமே இல்லாம ரொம்ப பாதுகாப்பான கடற்பயணம். அப்பாடா இந்த ஏரியா தாண்டிட்டோம்யா, இதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னு பொதுவா எல்லா பேருமே ஃபீல் பண்ணக்கூடிய இடங்கள் அந்த மேலிமேடு, மங்களகிரி. அதை தாண்டி தொண்டி நாட்டை தொட்டாலே அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். அப்பாடா தொண்டிக்கு வந்தாச்சு, இனி எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு அவங்க சந்தோஷப்படுவாங்க. இந்த தொண்டியில இருந்து அடுத்து முசிறி, அடுத்து குமரி, அடுத்து கொற்கை அப்படின்னு ஏகப்பட்ட ஸ்டாப்பிங். அப்படியே கடைசி ஸ்டாப்பிங்கா புகார் வரைக்கும் போய் சேருவாங்க. புகார் போனதுக்கு அப்புறம் அங்கதான் இந்த ஏற்றுமதி இறக்குமதி இந்த கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சுக்கிட்டு மறுபடியும் கப்பல் கிரேக்க நாட்டுக்கே யவன நாட்டுக்கே போய் சேரும். அதே சமயத்துல சேரர்கள் குலம் இப்போ ரெண்டு குலமா பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒரு குலத்தோட பேரு உதியன் பரம்பரை, இன்னொரு குலத்தோட பேரு அந்துவன் பரம்பரை. உதியன் பரம்பரைக்கு தலைநகர் வஞ்சி, துறைமுகம் முசிறி. அந்துவன் பரம்பரைக்கு தலைநகரம் மாந்தை, துறைமுகம் தொண்டி. சேரகுலத்து உதயன் பரம்பரையோடது குட்டநாடுன்னு, சேரகுலத்து அந்துவன் பரம்பரையோடது குடநாடுன்னு சேர நாட்டையே ரெண்டு நாடா குட்டநாடு குடநாடுன்னு பிரிச்சுறாங்க. குட்டநாடு உதியன் பரம்பரையோடது, குடநாடு அந்துவன் பரம்பரையோடது. சொலாண்டியா கப்பல்ல வந்த எபிரஸ் குடநாட்டோட துறைமுகமான தொண்டியில ஒரு மாளிகையில ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்க அவங்களோட கப்பல்ல இருந்து பவளக்கற்கள், கண்ணாடி, மதுவகைன்னு ஏகப்பட்ட ஐட்டங்கள் இறக்குமதி ஆகுது. இங்கிருந்து ஏற்றுமதியாக வேண்டிய மிளகு, உதிர வேங்கப்பட்ட இந்த ஐட்டங்கள் எல்லாம் கப்பல் புகார் போயிட்டு திரும்பி வரும்போதுதான் கப்பல்ல ஏத்துவாங்க. எபிரஸ பார்க்க குடநாட்டு அமைச்சர் கோளூர் சாத்தனும் ரெண்டு வணிகர்களும் வராங்க. அவங்க கையில பரம்போட குலப்பொருளான கொல்லிக்காட்டு விதை இருக்க அதோட மகிமையை தெரிஞ்சுக்கிற எபிரஸ், நான் புகார் போயிட்டு கப்பலை திருப்பிக்கிட்டு வருவேன், அதுக்குள்ள நீங்க எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இந்த கொல்லிக்காட்டு விதைகளை சேர்த்து வைங்க, மொத்தமா வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. கோளூர் சாத்தன் குடநாட்டோட துறைமுகமான இந்த தொண்டி கடல் வணிகத்துல நம்பர் ஒன் ஆக போகுதுன்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாப்ல. அதே ஆர்வத்துல அந்த ரெண்டு கூட வந்த வணிகர்களையும் அழைச்சுக்கிட்டு பரம்பு நாட்டுக்கே போறாங்க. இதோட ஒரு பிளாஷ்பேக் கதை முடியுது. உதியன் பரம்பரையில உதியனோட அப்பாவை நம்ம வேல்பாரி தான் கொன்னுருப்பாப்ல ஒரு போர்ல. அதனாலயே இந்த உதியன் பரம்பரையோட நாடான குட்ட நாட்டுக்கும் பரம்பு நாட்டுக்கும் பயங்கர பகை. அதே சமயம் இன்னொரு பரம்பரையான அந்துவனோட அப்பாவை பாரி வாழ விட்டதால குடநாட்டுக்கும் பரம்பு நாட்டுக்கும் பெருசா உரசல் இல்லை. அதனாலதான் இந்த குடநாட்டு அமைச்சரும், அமைச்சரோட பேர் என்ன, கோளூர் சாந்த, அவரும் ரெண்டு வணிகர்களும் பரம்பு வீரர்களோட உதவியோடையே பரம நாட்டுக்குள்ள நுழையிறாங்க. அதே சமயம் அந்த பக்கத்துல கரம்பு மரத்துக்கு கீழே முருகனை வணங்கிட்டு திரும்புற நம்ம வேல்பாரி அந்த கோளூர் சாத்தனை சந்திக்கிறாரு. அந்த கோளூர் சாத்தனும் முகம் பாக்குற கண்ணாடி ஒண்ணு நம்ம பாரிக்கு பரிசா கொடுக்கிறாரு. தன்னோட மன்னர் தந்த பரிசா எடுத்து வைக்கிறாரு. பாரியும் அந்த கண்ணாடியில தன்னோட முகத்தை பார்த்துட்டு லைட்டா சிரிக்கிறாப்ல. அடுத்த நிமிஷம் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு நம்ம பாரி கேட்க, குடநாட்டுக்கும் பரம்பு நாட்டுக்கும் நடுவுல வணிக பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக வந்திருக்கிறதா அந்த அமைச்சர் சொல்றாப்ல. வணிகம் அப்படிங்கிறது இயற்கைக்கு எதிரானது அப்படின்னு நம்ம பாரி சொல்லவும் அமைச்சர் தங்கிக்கிட்டு, வணிகம் செழிச்சாதானே அரசும் மக்களும் செழிப்பாங்க, உங்க நாட்டுக்கு தேவையான அந்த உப்பை நீங்க உமரர்கள் கிட்ட இருந்து வாங்குறது போலதான் இந்த வணிகங்கிறதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இந்த அமைச்சர் பேசுறாப்ல. பாரிக்கு கொஞ்சம் கோவம் வந்துருதுங்க. யோ, நாங்க பகிர்ந்து உண்டும் பரிமாறிக்கொண்டும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே தவிர வணிகம் செய்யவில்லை. நீங்கள் சொல்லும் வணிகம் ஏதோ ஒரு ஆதாயத்தை தேடுகிறது, அதற்காகத்தானே இந்த பரிசெல்லாம், ஏதோ ஒண்ணுக்காக அடிபட்டு தானே இந்த பரிசை எனக்காக உங்க மன்னர் கொடுத்திருக்கிறாரு. ஒரு பெரிய ஆதாயம் வேணும்னா உங்க மன்னர் என்ன வேணாலும் செய்வான் அப்படின்னு கேட்க அப்படின்னு சொல்ல, இதையெல்லாம் கேள்விப்பட்ட கேட்கிற நம்ம அமைச்சரும் சரி, அமைச்சர் கூட வந்த ரெண்டு வணிகர்களும் சரி, துண்டக்கானம் துணியக்கானங்கிற மாதிரி அங்க இருந்து தெரிச்சு ஓடுறாங்க. மீட்டிங்கை முடிச்சுவிட்டு நம்ம வேள்பாரி தன்னோட குடும்பத்தை பாக்குறதுக்காக போக, அதே சமயம் அந்த பக்கம் பாரியோட வருகைக்காக குடும்பமே காத்திருக்கிற பாரியும் அரண்மனைக்குள்ள நுழையிறாரு. ரொம்ப சந்தோஷமா சின்ன பொண்ணு சங்கவ அந்த அறுபதாம் கோழி கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு சந்தோஷமா சொல்ல கத்த அதை கூட கவனிக்க முடியாத அளவுக்கு நம்ம பாரி கோவமா இருக்காரு. அந்த அறுபதாம் கோழியோட இறகை எடுத்து அப்பா பாரியோட கையில மெல்ல பொண்ணு வருடுற, அதை கூட கவனிக்க முடியாத அளவுக்கு இன்னும் கோவத்துல ஆக்ரோஷத்துல இருக்காரு. இப்போ அப்பா பாரிக்கு இருக்கிற யோசனை எல்லாம் ஒன்னே ஒண்ணுதாங்க, எவ்வளவு தெனாவட்டா நம்ம கிட்டயே வந்து வணிகம் பேசுறான்னா நம்மளை பத்தி ஏதோ ஒண்ணு அவன் கேள்விப்பட்டிருக்கிறான், நம்ம கிட்ட இருக்கிற ஏதோ ஒண்ணு அவன் கேட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு யோசிக்கிறாப்ல. அதே சமயம் ரெண்டாவது பொண்ணு சங்கவ மறுபடியும் அந்த இறகால அப்பா கைய வருடுறா. அதுக்கு பிறகுதான் அந்த அறுபதாங்கோழி சிக்கிடுச்சுங்கிற மேட்டரே நம்ம பாரிக்கு தெரிய வருதுங்க. கோவத்துல இருந்த மனுஷன் கபிலருக்கு ருசியா விருந்து படைக்க போறோம்னு குஷியாயிராரு. கபிலரோட சேர்த்து நம்ம பழைய அப்புறம் நீலன் அவங்களுக்குமே அந்த அறுபதாங்கோழியோட கறி, அத்தி கல்லு அப்படின்னு ஏகப்பட்ட ஐட்டங்களை ஊத்தி செமையா ஒரு விருந்து கொடுக்கிறது யாரு? நம்ம மன்னன் பாரி. அதே சமயம் கொஞ்சம் தூரம் தள்ளி நம்ம பாரியோட தளபதி முடியணும் இன்னும் சில வீரர்களும் அந்த கோளூர் சாத்தனை எல்லா வரைக்கும் கொண்டு போய் விடுறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. அந்த அமைச்சர் கோளூர் சாத்தனும் இந்த மலைவாசி கூட்டத்துக்கு வியாபாரம் பண்ண எப்படி கத்துக் கொடுக்கறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க, முன்னாடி இடுப்புல வாளோடையும் மிருகத்தோட கொம்போடையும் போய்கிட்டு இருக்கிற முடிய, ஆமா எந்த பொருளை தேடி இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்கிறான். உடனே அந்த அமைச்சர் கொல்லிக்காட்டு விதையை எடுத்து நம்ம முடியனுக்கு காட்டுறாருங்க. இதை தேடிதான் வந்திருக்கிறதா சொல்றாரு. என்னையா சொல்ற, இந்த விதைகள் எல்லாமே மதங்கனுக்கு நாங்க பரிசா கொடுத்தது, உயிரே போனா கூட அந்த மதங்கன் இந்த விதைகளை வித்திருக்க மாட்டானே, உங்க கைக்கு இது எப்படி வந்துச்சு, அவனை என்ன பண்ணீங்க அப்படின்னு நம்ம முடிய கொஞ்சம் மனம் பதறி கேட்க அந்த அமைச்சரோ அசட்டு சிரிப்போட, அவனை விடு, இத இன்னும் எனக்கு அதிகமா வேணும், மூட்டை மூட்டையா வேணும், உனக்கு என்ன வேணாலும் கேளு தர்றேன் அப்படின்னு நம்ம பசங்களை பத்தி தெரியாம கொஞ்சம் வாய விட்டுறாப்ல. அடுத்த நிமிஷம் கையில ரத்தம் சொட்ட சொட்ட அமைச்சரும் வணிகரும் பரம்போட எல்லையை விட்டு ஓடுறானுங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு பார்த்தா நம்ம முடிய அவங்க மூணு பேரோட உடம்புல இருந்தும் ஒத்த ஒத்த கையை மட்டும் வெட்டி வரிசையா பனைமரத்துல கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அப்ப ஓடின எல்லா பேரோட கையிலையும் ஒரு கை இல்ல ஒரு கையோட தான் ஓடி இருக்காங்க. ஒரு வழியா அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தூங்கி போய் அடுத்த நாள் காலையில கொஞ்சம் விடிஞ்சு விடியாத மாதிரியான ஒரு நேரம் பார்த்து வீரமுருகன் வந்து நம்ம பரம்போட தலைவர் கூப்பிடுறதா கபிலருக்கு தெரியப்படுத்துறான். கபிலர் வெளியே வர பாரி அவரை நடத்தி எங்கேயோ கூட்டிட்டு போறாரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது கபிலர் கேட்கிறாப்ல, யவன நாட்டோட நறுமண எண்ணெய்களை நான் நுகர்ந்திருக்கிறேன், அம்புட்டு அருமையான மனம் வீசும் நறுமணம் வீசும், ஆனா அந்த நறுமணத்தை விட உன் ட்ரெஸ்ல நறுமணம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வீசுகிறதே அப்படின்னு வியந்து போய் நம்ம கபிலர் கேட்க, அதுக்கு நம்ம பாரி சொல்ற பதில் என்ன தெரியுமா? அந்த நறுமணம் என்னோட ட்ரெஸ்ல இருந்து வரல, இந்த அதிகால காத்துலயே அந்த மனம் அவ்வளவு அருமையா வீசிக்கிட்டு இருக்கு, காத்துல அந்த மனம் இருக்கு அப்படின்னு ரொம்ப சிம்பிளா சொல்றாரு நம்ம வேள்பாரி. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாறையோட உச்சியில போய் நிக்கிறாங்க. அந்த சமயம் தான் பறவைகளோட ஒலி மெல்ல கேட்க ஆரம்பிக்குது. நம்ம வேள்பாரியோ இப்பதான் அந்த மனத்துக்கான காரணத்தை சொல்றாருங்க. தாழை மலர்ல பெண்பூ ஆண்பூன்னு ரெண்டு வகையான பூக்கள் இருக்கு. அதுல ஆண்பூவோட இதழ்களை நல்லா காய வச்சு நம்ம உடுத்துற அந்த உடையில வச்சா பூச்சி வட்டை எதுவும் அண்டாம இருக்குமா, வாசனையும் அடிக்குமா. நீங்க சொல்லித்தான் இது இவ்வளவு அதீத வாசனை அடிக்குதுங்கிறதே எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு நம்ம வேள்பாரி. எங்களுக்கும் இந்த வாசனை எல்லாம் ரொம்பவே பழகி போச்சு அப்படின்னு நம்ம பாரி சொல்ல, கபிலர் கொஞ்சம் கவித்துவமாக ஆண்பு ஆடையின் மீது இருக்கிறதா அல்லது ஆடையையே அணிந்திருக்கிறதா அப்படின்னு கேட்டு பாரியவே வெக்கப்பட வச்சிடறாப்ல. கபிலர் அப்படியே சுத்தியும் அந்த பாறையோட உச்சியில இருந்து காட்டை பார்க்க, காட்டோட அழகை பார்க்க, காண கிடைக்காத காட்சின்னு சொல்ல பாரி அவரை கிழக்கு பக்கமா திரும்பி நிக்க வச்சு இப்போ நீங்க பார்க்க போறதுதான் காண கிடைக்காத காட்சின்னு சொல்றாரு. கபிலர் இப்போ கிழக்கு திசையில பாத்துக்கிட்டு இருக்க ஆதி மலைக்கு நடுவாப்புல இருந்து ஒரு சின்ன கேப் வழியா சூரியனோட செந்நிற கதிர் அவர் மேல படுது. அப்படியே அந்த கதிர் வால் மாதிரி நீல கபிலர் அந்த அதிசயத்தை பார்த்து கைகூப்பி வணங்குறாருங்க. சூரிய உதயத்தை இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியா இருக்கு. எவ்வியூர் மக்களும் அந்த வெளிச்சத்தை பார்த்துட்டு மொத்தமா அந்த பக்கம் குழவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது சாதாரண சூரிய உதயம் இல்ல, நான்கு நாட்களுக்கு ஒரு முறை மட்டும், அதுவும் வெறும் அரை மணி நேரம் மட்டும் நடக்கிற ஒரு அரிய சம்பவமா இப்ப அவங்க பாக்குற அந்த சூரிய உதயம். இப்படி நடந்த மூணாவது நாள் நம்ம எல்லாம் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்த அந்த கொற்றவை கூத்து ஸ்டார்ட் ஆகுமா. பாரி காட்டின இந்த வானியல் அதிசயமும் அதை வச்சே கொற்றவை நாடகம் நடக்க போற அந்த நாளை கணிச்ச விதமும் கபிலரை ஆச்சரியத்துல மூழ்கடிக்கவே செஞ்சிடுது. அதை யோசிச்சுக்கிட்டே போற நம்ம கபிலரை ஒரு பொண்ணு வழிமறிச்சு நிக்கிறா. இந்த கார்கால இரவுல மான்கள் ஒண்ணு சேருமா? அந்நேரத்துல பக்கத்துல இருக்கிற பாலி நகரத்துக்கே போகணும்னா கூட நம்ம வேல்பாரியே தேர்ல போக மாட்டாப்ல, நடந்துதான் போவாராம். ஏன்னா தேரோட்டம், அந்த தேரோட சத்தம் மான்களை டிஸ்டர்ப் பண்ணிடுமோன்னு நினைப்பாராம். அப்பேற்பட்ட ஆளு அவருங்க, அவர் கூட நண்பனா இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட கபிலர் பதறி போய் ஏமா ஏமா இப்படி பேசுற கேக்குற அப்படிங்கிறாரு. இதை கேள்வி கேட்ட பொண்ணு வேற யாரும் இல்ல, நம்ம நீலனோட காதலி மயிலா. எதுக்காக இவ்வளவு கோவப்படுறா அப்படின்னா, நம்ம கபிலர் மலையேறி வந்தப்போ இவளுக்கு ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டு வந்தவன் தான் நம்ம நீலன். பிறகு அவளை பார்க்கவே வரலையா. அவளாவே வேட்டூர் வரைக்கும் வந்தபோது கூட கபிலருக்கு அடிபட்டிருக்கு, நீ முன்னாடி எவ்வியூர் வரைக்கும் போ, நான் பின்னாடியே வந்து சேர்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. அதனால எவ்வியூர் வந்த நம்ம மயிலா அரசல் புரசலா கபிலர் வரதை பத்தி எவ்வியூர்ல இருக்கிற மக்கள் கிட்ட கொஞ்சம் யதார்த்தமா பேசும்போது அது பரவிட அந்த விஷயம் கேள்விப்பட்டு அந்த மேட்டர் நம்ம பாரி வரைக்கும் போய் சேர்ந்துருது. அதுக்கு பிறகுதான் நம்ம பாரி புலிவால் குகைக்கே போய் நம்ம கபிலரை அப்படியே தூக்கிட்டு வந்தது. இப்போ நீல என் காதலன் எவ்வியூர்ல தான் இருக்கான், எவ்வியூர்ல இருந்துகிட்டே இன்னும் அவரு என்ன பார்க்க வரல அப்படின்னு நம்ம மயிலா ஒப்பாரி வைக்க, அடி பாதகத்தி, இதுக்குதான் இவ்வளவு ஒப்பாரி வைக்கிறியா, உனக்கு ரொம்பவே அந்த மயிலை பூனா பிடிக்குமாமே, அந்த பூவை எடுத்துக்கிட்டு காலையிலேயே உன்னை பாக்குறதுக்காக புறப்பட்டு போய் விட்டானே அப்படின்னு நம்ம கபிலர் சொல்றாரு. நீலம் கிளம்பிட்டானா. உடனே அவ அப்படியா, என்ன பார்க்க வரானா, என் காதல வரானா அப்படின்னு கண்ணீரை தொடச்சுக்கிட்டு நீலனை பார்க்க மான் மாதிரி குதிச்சுக்கிட்டே ஓடுறான். அப்படியே அன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் மனுஷன் அங்கேயே இருந்து சூரியன் மறையிற அந்த காட்சியையும் கபிலர் பார்த்துக்கிட்டே நிக்க பாரி ஈவினிங் டைமா அங்க வராரு. அப்ப கபிலர் கேக்குறாப்ல, பரம்பு நாட்டோட தலைநகரான இந்த எவ்வியூரை சுத்தி எந்த கோட்டை சுவருமே இல்லையே அப்படின்னு கொஞ்சம் ஆச்சரியமா கேக்குறாரு நம்ம கபிலர். அது ஒண்ணும் இல்ல, இந்த எவ்வியூரே ஒரு பிரம்மாண்டமான காட்டுக்கு நடுவுல இருக்கு. எங்களோட உதவி இல்லாம யாராலும் இந்த காட்டை தாண்டி வர முடியாது. அதனாலதான் எங்க ஊரை சுத்தி கோட்டை அமைக்க வேண்டிய அந்த கட்டாயமே ஏற்படவில்லை அப்படிங்கிறாப்ல பாரி. சரி, எதிரி நாட்டுக்கிட்ட இருந்தோ எதிரி வீரர்கள்கிட்ட இருந்தோ உங்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை. ஆனா காட்டுக்குள்ள இருக்கிற வேட்டையாடக்கூடிய அந்த மிருகங்கிட்ட இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லையா அப்படின்னு நம்ம கபிலர் கேட்க, நாங்க அதுக்காக தான் வேலி அமைச்சிருக்கிறோம். எவ்வியூரோட எல்லாம் முடிஞ்சு காடு தொடங்குற இடத்துல நாங்களே விதை போட்டு வளர்க்கிற நாகபட்ச வேலியை போட்டு வச்சிருக்கிறோம். வன உயிரினங்களை அந்த வேலி விரட்டி அடிக்கும். அதையும் மீறி உள்ள வர ஏதாவது ஒரு உயிரினம் முயற்சித்தா அந்த விஷ முள்ளு குத்தி உயிரை விட நேரிடுமா. இந்த மேட்டரெல்லாம் பாரி கொஞ்சம் வளர்க்கிறாப்ல. அந்த வேலி நாம நினைக்கிற மாதிரி இரும்பால போடப்பட்ட வேலி இல்ல, அது நாகபட்ச வேலி. விதை போட்டு வளர்க்கிற ஒரு கொடி வகையை சேர்ந்தது. வேலி மாதிரி அப்படியே பின்னி படர்ந்து இருக்கும். அதுல அங்க அங்க முள்ளு முள்ளா இருக்கும். அதை தாண்டி யாராவது உள்ள வர நினைச்சா அந்த முள்ளு குத்தி செத்தே போயிடுவாங்க. கபிலருக்கு அவங்களோட இந்த தாவர அறிவை கேட்க கேட்க மெய் சிலிர்க்குது. அப்புறம் ஒரு டவுட் கேட்கிறாரு, மதம் கொண்ட யானையை எது விரட்டி அடிக்கும் அப்படின்னு நம்ம கபிலர் கேட்க, நம்ம பாரி ஏழிலை பாலைய பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. மதம் கொண்ட யானையே விரட்டி அடிக்கும் இந்த ஏழிலை பாளையா, அதை பத்தி பேச ஆரம்பிச்சு அப்படியே முருகன் வள்ளியோட காதலை பத்தி அந்த கதை தசமாறுது. இந்த ஏழிலை பாலை அப்படிங்கிறது காமத்தை தூண்டக்கூடியது. அதுகிட்ட மட்டும் வள்ளிய கூட்டிட்டு போகலைன்னா முருகனோட காதல் கைகூடி இருக்காது. நம்ம வள்ளி எந்த குலத்தை சேர்ந்தவ? கொடிகுலத்தை சேர்ந்தவ. அந்த கொடிகுலத்துக்காரங்க தான் முத முதல்ல இந்த ஏரியா பக்கம் வந்து பயிரிடுறாங்க. பயிரிட்டு கரெக்டா விளைச்சல் முடிஞ்சு அறுவடை செய்யற சமயம் வள்ளி கிழங்க பயிரிட்டு இருக்காங்க. அந்த வள்ளி கிழங்க தோண்டி எடுக்கும் போதுதான் ஊர் மக்கள் எல்லாம் அந்த வள்ளி கிழங்க தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கிற சமயம் தான் நம்ம முருகனோட வள்ளி பிறந்ததாலதான் அவளுக்கு வள்ளினே பேர் வந்துச்சான். வள்ளி வேற பயங்கர ஷார்ப்பான பொண்ணு, அவளை ஈஸியா கரெக்ட் பண்ண முடியாது. அதனாலதான் முருகன் இந்த மாதிரி நேர் வழியில போகாம ஏழ்நிலை பாலைங்கிற இந்த காமத்தை தூண்டக்கூடிய ஐட்டங்கள் எல்லாம் பயன்படுத்தி குறுக்கு வழியில காதல் பண்ண முடிவு பண்ணிருக்காங்க. அது அவருக்கு கைகூடவும் சேர்ந்திருக்கு. அப்படியே கதை பேசிட்டே கீழே வந்துட்டாங்க. இப்போ இருள் அடையிற நேரம். காட்டு பூச்சிங்களை விரட்டி அடிக்க கொம்பன் விளக்குகள் ஏதோ ஒரு வகையான விளக்குகள் இருக்கா, அந்த விளக்குகளை தயார் பண்றாங்க. இந்த பூச்சி வெட்டைகள் எல்லாம் அந்தந்த பருவ காலத்துக்கு ஏற்ப மாறி மாறி ஏரியா பக்கம் வரும். குளிர் காலத்துல ஒரு விதமான பூச்சிகள் வரும், வெயில் காலத்துல ஒரு விதமான பூச்சிகள் வரும், வசந்த காலத்துல ஒரு விதமான பூச்சிகள் வரும். அந்த பூச்சிகளுக்கு ஏற்ப இவங்க தயார் பண்றாங்க இல்லையா விளக்குகள், அந்த விளக்குல ஊத்துற எண்ணெயையும் மாத்துவாங்க. இந்த பருவ காலத்து பூச்சிகளுக்கு இந்த மாதிரியான எண்ணெய்களை தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு கூட ஒரு கணக்கு இருக்கு. சோ இந்த காலகட்டத்துக்கு ஏற்ப ஒரு வகையான எண்ணெயை ஊத்தி அந்த கொம்பன் விளக்குகள்ல ஊத்தி குலநாகினி வரட்டும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. குலநாகினி கூட வந்து சேர்ற நாகினிகள் கூட்டம் அந்த விளக்குல ஊத்துன அந்த எண்ணெயோட சேர்மானம் சரியா இருக்கான்னு மோந்து பார்த்து விளக்கை ஏத்தி தர மத்தவங்க அந்த விளக்கை கொண்டு போய் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கிறாங்க. இந்த விளக்குகளை ஏத்துறது மட்டுமல்ல, நாகபட்ச வேலியையும் நிர்வகிக்கிறது இந்த குலநாகினியோட தலைமையில இயங்குற இந்த நாகரிகள் கூட்டம் தானே. நாகபட்ச வேலிதான் விஷம் கொண்ட வேலி. அந்த முள்ளு குத்துச்சுன்னா எப்பேற்பட்ட ஆளாதான் செத்து போயிடுவாங்க. விலங்குகளை விரட்டுறதுக்காக இந்த வேலி தான் எல்லா இடத்துலயும் போட்டிருப்பாங்க. அந்த நாகபட்ச வேலிகளை நிர்வகிக்கிற பொறுப்பு இந்த நாகரிகள் கூட்டத்தோடது. அவங்க அபார சக்தி வாய்ந்தவங்க. அதுலயும் குறிப்பா இந்த குலநாகினியோட வார்த்தைக்கு பரம்புமலையே அஞ்சும்னு நம்ம வேள்பாரி கொஞ்சம் நடுக்கத்தோட சொல்ல கபிலருக்கு ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியமா இருக்கு. அடுத்த நாள் காலையில விடியுதுங்க. கொற்றவை கூத்துன்னு ரொம்ப நாளா நம்ம பேசிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? அந்த கொற்றவை கூத்தோட முதல் நாள் எவ்வியூரை விட்டு தள்ளி இருக்கிற நடுகாட்டுல ஒரு பெரிய மரத்தோட அடிவாரத்துல பெருங்கூட்டமே கூடி இருக்கு. கபிலரும் பாரியும் கூட அங்க இருக்காங்க. அந்த முக்கியமான நாள்ல குலநாகினியும் வந்திருக்காங்க. இந்த குலநாகினியோட உடம்புல கூகை குஞ்சுக அப்படியே தாவிக்கிட்டு இருக்கு. அவங்களோட கழுத்துல தாவர வேர்களால் ஆன மாலையையும் அந்த மாலைக்குள்ளேயே அங்கேயும் இங்கேயும் சின்ன சின்ன பாம்புகளுமே நெளிஞ்சுக்கிட்டு இருக்கு. கபிலருக்கு அதை பார்க்கவே அவ்வளவு மிரட்சியா இருக்குங்க. இந்த குலநாகினி அப்படிங்கிறது ஒண்ணுமில்ல, நாகினி கூட்டத்தோட தலைவியோட பேரு. இந்த கதையில கேட்கிற நிறைய பேர்கள் உண்மையிலேயே பேர் இல்லைங்க, அது பதவிகளோட பேரு. இந்த குலநாகினி அப்படிங்கிறதும் அதே வகையில நாகினி கூட்டத்தோட தலைவியோட பேரு. அப்புறம் பழையன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அது பேர் கிடையாது. வயசானவங்க எல்லா பேரையுமே பழையன் தான் கூப்பிடுவாங்க. முடியன்னு நம்ம ஒரு பேர் பார்த்தோம்ல, ஆக்சுவலா முடியன்கிறதும் ஒரு ஆளோட பேர் இல்ல, படை தளபதிகள் எல்லா பேர்த்தையுமே பொதுவா முடியன்னு தான் கூப்பிடுவாங்க. கொஞ்சம் பேர்கள் எல்லாத்தையும் மைண்ட்ல வைக்கிறதுக்கு சிரமமா இருக்கும். பட் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. கதையோட போக்குக்கு ஏற்ப அப்படியே எல்லாமே உங்க மனசுல தானா வந்து விழும். குலநாகினியோட இந்த கெட்டப்பு, அவங்கள சுத்தி இந்த பறக்கிற குஞ்சுக, நெளியிற பாம்புகள்னு இதெல்லாம் பார்த்து ரொம்ப மிரட்சியா இருக்கு. யாருக்கு? கபிலருக்கு. என்ன ஏதுன்னு கொஞ்சம் டீட்டெயிலா விசாரிக்க நீலன் சரியா பதில் சொல்லாம விளக்கம் சொல்லாம விழாவை பாக்குறதுலயே மும்முரமா இருக்கு. அதை பார்த்ததுமே நம்ம கபிலர் இவன் ஏதோ ஒரு மன இறுக்கத்துல இருக்கானோ அப்படின்னு நினைச்சிட்டு அவரும் ஃப்ரீயா விட்டுறாப்ல. நீலன் கிட்ட ரொம்ப டீட்டெயிலா அந்த கூத்தை பத்தி எதுவும் பெருசா விசாரிக்கல. இப்ப நம்ம பார்க்க போற இந்த கூத்து இது இதெல்லாம் ஒரு ஒரு கோலாகலமான விழா அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அது முழுக்க முழுக்க தப்பு. இது கொண்டாட்டத்துக்குரிய நாள் அல்ல. மூவேந்தர்களால் அளிக்கப்பட்ட பதினாறு குலத்தை சேர்ந்தவங்கல்ல மிச்ச சொச்ச மக்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து போர் தெய்வமான அந்த கொற்றவையை வணங்கி மனசுல இருக்கிற அந்த வலிய வேதனைய கொட்டி சபதம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு விழா தான் இது அப்படின்னு இப்போ விளக்கம் சொல்றாப்ப நம்ம பாரி. யாருக்காக? நம்ம கபிலருக்காக. என்னையா சொல்ற, அந்த பதினாறு குல மக்களுமே மொத்தமா காலி ஆயிட்டாங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், மிச்ச மீதி மக்கள் எல்லாம் உங்களோட பரம நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா அப்படின்னு கபிலர் ஆச்சரியப்படுறாரு. ஆமா, இவங்க இந்த காட்டுக்குள்ள எங்க வேணாலும் வேற வேற ஊர்ல இருந்தாலும் தங்கினாலுமே அவங்களோட இந்த குல வரலாற்றை பாட அந்தந்த குலத்தோட பாணர்கள் கொற்றவை விழாக்கு மலை ஏறி வந்து சேர்ந்துருவாங்க. பார்த்தா இந்த பதினாறு குலத்துக்காரங்களும் கூடையில பழங்களோட மரத்துக்கு அடியில உட்கார்ந்து இருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், பதினாறு குலத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க, பாட்டு பாட போறாங்க, எந்த குலத்தை முதல்ல வர சொல்றது அப்படின்னு பார்த்தா ஒரு ஆர்டரை ஃபாலோ பண்ணணும் இல்லையா? அந்த ஆர்டரை இவங்க எப்படி டிசைட் பண்றாங்கன்னா, அவங்களோட கூடையில இருக்கிற பழங்களை அந்த மரத்து மேல இருக்கிற தெய்வ வாக்கு விலங்குகள் இறங்கி வந்து பழங்களை எடுக்குவாங்க. எந்த குலத்து கூடையில இருக்கிற பழத்தை எடுக்குதோ அந்த குலத்தை சேர்ந்தவங்க தான் முதல் நாள் கூத்து நடத்துவாங்க. பிறகு அந்த குலத்தோட வழித்தோன்றல் கொற்றவைங்கிற தெய்வத்துக்கு பலி கொடுத்து சேர சோழ பாண்டிய மன்னர்களை எதிர்த்து சத்தியம் செய்வாங்க. அந்த பழத்தை எடுக்கிற தெய்வ வாக்கு விலங்கு ஆந்தையோட முகம், அணில் மாதிரி உடம்போட குரங்கு கால்களோட இருக்குமா. தெய்வ வாக்கு விலங்கு நம்ம பேசுறோம் பாத்தீங்களா, இதுதான் பிற்காலத்துல தேவாங்கு விலங்குன்னு மாறிடுச்சோ தெரியல. இந்த தெய்வ வாக்கு விலங்கு ரொம்ப அதிகமா பயப்படுமா. அதனாலேயே சுத்தி இருக்கிற அந்த மக்கள் கூட்டம் கச்சிப்புன்னு அமைதியா இருப்பாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு குட்டி தேவாங்கு அப்படியே அந்த மூணாவது கூடையில இருந்த ஒரு இறந்த பழத்தை எடுத்துட்டு அப்படியே ஓடிடுது. அடுத்த நொடி திணைப்பறை முழங்க அகுதை குலத்தோட பாடல்கள் குலப்பாடலை பாட ஆரம்பிக்கிறாங்க. வைகைக்கரை கூடல் நகரத்துல வேளாண்மை பண்ண அடித்தளம் போட்டவங்க இந்த அகுதை குடி. விவசாயத்தோட ரகசியங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்ச மருத நில மக்கள் அவங்களோட பறவைகள் எச்சமா போடுறதுல இருந்து வரக்கூடிய தானியங்களை பயிரா விளைவிப்பாங்க. பறவைகளோட எச்சம் தான் இங்க தானியங்களுக்கு உரம். அதனாலேயே பறவைங்க இந்த பயிர்களுக்கு மேல அங்கேயும் இங்கேயும் திரியும் போது அதைகளை விரட்ட மாட்டாங்களாம். இந்த மாதிரி சம்பிரதாயத்தோட இருக்கிற ஒரு நகரத்தோட பேரு தான் கூடல் நகர். அந்த கூடல் நகரோட குலத்தலைவன் தான் அகுதை. இந்த கூடல் நகரத்தோட வளமை உப்பு விற்கிற உமிழர்களோட மூலமா கொற்கை பாண்டியனோட காதுக்கு போய் சேர அவன் நாள் பார்த்து படையெடுத்து கிளம்பிட்டான். அன்னைக்கோ வைகை ஆத்துல ஏதோ ஒரு விழா. அந்த சிறப்பான நாள்ல மதுரையில இளைஞர்களும் இளைஞிகளும் ஜோடி சேர்ந்து வைகை நதியோட அந்த நீரை ஒருத்தர் மேல ஒருத்தர் அடிச்சு காதல் விளையாட்டை நடத்துவாங்க. அதை நடத்தி வைக்க கூடல் நகரோட குலத்தலைவன் அகுதை யானையில ஏறி வராப்ல. அகுதை முதல்ல வைகையில கால் எடுத்து வைக்க அவரோட பொண்டாட்டி அடுத்து இறங்க போறாங்க. பட் அவங்கள இறங்க விட முடியாதபடி அவங்களோட பிள்ளையாண்டா அழ ஆரம்பிச்சிடறான். அதுக்குள்ள குலத்தலைவன் உள்ள இறங்கிட்டான். திரும்பி பார்த்தா தன்னோட காதல் மனைவி கூட நிக்கல. ஐயோ அவ கூட நிக்கலையே அப்படின்னு அகுதை தவிச்சு போய் நிக்கிறத மனைவி கொஞ்சம் தூரமா இருந்து பாக்குறாங்க, கஷ்டப்படுறாங்க. இருந்தாலும் மகனை சமாளிக்கிறதுக்காக மகனை தூக்கிக்கிட்டு சமாதானப்படுத்த போயிடுறாங்க. வைகையில இளைஞர்களோட சத்தம் அதிகமாக இருக்க குழந்தைய சமாதானம் பண்ண முடியாம காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ அந்த கொண்டாட்ட சத்தம் எதுவும் இல்லாம அமைதியா இருக்கு. தரையில ஒரு சிவப்பு கலர்ல ஒரு பட்டு பூச்சியோட மகனை அதுகிட்ட விளையாட விட்டுறாங்க. மகனும் அந்த பூச்சி கூட விளையாடிக்கிட்டே அழுகையை நிறுத்திடுறான். இந்த அம்மா கல்யாணம் பண்ணி புகுந்த வீட்டுக்கு வருவாங்கல்ல, அப்படி வரும்போது இதே மாதிரி ஒரு முதல் விழா நடந்தது. அப்ப இந்த அம்மா மாசமா இருந்ததால வைகையில இறங்க முடியல. இந்த வருஷம் இந்த குழந்தையால இறங்க முடியாம போச்சுன்னு அவங்க கொஞ்சம் ஏங்கிக்கிட்டு இருக்க அந்த பக்கம் மகன் மொத்தமா சமாதானம் ஆயிடுறான். பிறகு அவங்க தன்னோட புள்ளைய தூக்கிக்கிட்டு திரும்பி நடக்க காட்டை தாண்டி பக்கத்துல போகும்போது விழா நடக்கிறதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே தெரியலங்க. என்னமோ ஏதோ ஒண்ணு வந்து பார்க்க வைகை கரை முழுக்க நீல நிறத்துல இருக்க வேண்டிய அந்த ஆத்தோட நிறம் இப்ப முழுக்க முழுக்க சிவப்பு நிறத்துல மாறி கிடக்கு. வைகை ஆத்துல ரத்தம் அப்படியே கரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கதையை அப்படியே பாட்டா பாடி முடிக்கிற பானே பாட்டை பாடி முடிச்சதும் மயங்கி விழுகிறான். என்னாச்சு அப்படின்னா, விழாவில இருந்து கலந்துகிட்ட நம்ம குலத்து மக்கள் எல்லா பேரையுமே அந்த விழாக்குள்ளேயே வச்சு யாரும் எதிர்பார்க்காத வகையில வெட்டி வீசிடுறாங்க எதிர்நாட்டை சேர்ந்தவங்க. யாரு? பாண்டியர்கள் இப்படி பண்ணிட்டாங்க. இந்த அம்மா எப்படியோ அந்த பாண்டியர்களோட கண்ணுல மண்ணை தூவிட்டு பரம்பு நாட்டுக்கு மகனோட வந்து சேர்ந்துடுறாங்க. இப்போ அந்த செத்து போனானே குலத்தலைவன் அகுதை, அவனோட வழித்தோண்டல் கொற்றவை தெய்வத்துக்கு காளமாட்ட பலி கொடுக்க களத்துக்கு வரான். வந்து நிக்கிறது வேற யாரும் இல்ல, சாட்சாத் நம்ம நீலன் தாங்க. அவன் ஏதோ ஒரு மன இறுக்கத்துல இருந்தா அப்படின்னு கபிலர் சொன்னார் பாத்தீங்களா. அந்த இறுக்கத்துக்கான காரணம் என்னன்னு இப்ப உங்களுக்கு தெரியுதா? அப்பாவை கொன்னவங்க அந்த நாள் அந்த கதையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது எப்படி அவனால ஜாலியா சிரிச்சு பேச முடியும்? அதனாலதான் அந்த இறுக்கம். இந்த நீலனோட வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கபிலருக்கு மனசே தாங்கலங்க. பாரிதான் அவரை சமாதானப்படுத்தி சாப்பிட வைக்கிறார். பிறகு ரெண்டு பேருமே காட்டுக்குள்ள நடந்து போறாங்க. அங்க நம்ம கபிலர் தாம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கதையை சொல்றாருங்க. மருத நிலத்துல அசுனமான ஒரு பறவை இருந்துச்சு. அப்புறம் பகல்ல வேளாண்மை செய்யக்கூடிய கூடல் வாசிங்க சாயந்தர நேரமானா கொற்றை மர கிளையில செஞ்ச யாழை மீட்டுவாங்களாம். கொற்றை மரத்துல தங்குற இந்த அசுனமா யாரு அந்த யாழை வாசிக்கிறாங்களோ அவங்க மேலேயே வந்து உக்காந்துக்குமா. அந்த பறவைகளை உற்சாகப்படுத்துறதுக்காகவே இரவு முழுக்க அவங்க யாழ் வாசிப்பாங்களா. எந்த குலத்தை பத்தி இவர் பேசிட்டு இருக்காரு, இவர் தெரிஞ்ச மேட்டரை பேசிட்டு இருக்காரு தெரியுமா? சாச்சா செத்து போனாரே அகுதை, அவரோட குலத்தை பத்தி தான் அவர் பேசிட்டு இருக்காரு. அகுதையோட குலமே அழிஞ்சு போன பிறகு அவங்களோட குலப்பறவை தான் இந்த அசுனமா. அது போன இடமும் தெரியாம போயிடுச்சான். இந்த கதை எல்லாத்தையுமே யாரோ ஒரு புலவர் எழுத அதை இவர் படிச்சு பார்த்திருக்காரு நம்ம கபிலர். அந்த பறவைகளுக்கெல்லாம் என்னாச்சு அப்படின்னு அவர் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி படிச்சு பார்த்ததுல அந்த அகுதையோட குலமே அழிஞ்சு போன மறுநாள் அந்த குலப்பறவை அசுனமா இருக்கும் பாத்தீங்களா, அந்த பறவை என்ன பண்ணுதுங்க, எந்த யாழ் கருவியோட இசைக்கு மயங்கி அங்க போகுமோ அந்த யாழ் கருவிகள்ல நரம்பு மாதிரி ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, அதுலயே இதுகளோட கழுத்தை அறுத்துக்கிட்டு சூசைட் பண்ணி செத்து போச்சுக்கலாம். அந்த கதையை இவர் தெரிஞ்சுக்கிட்ட மேட்டரை சொல்லி முடிக்கிறாருங்க. அதே நேரத்துல எவ்வியூரோட தெற்கு காட்டுல மயிலாவோட மடியில மயங்கி கிடக்குறான் நம்ம நீலன். மடியில தன்னோட காதலை நீலன் கிடந்தாலும் அவ மனசும் முழுக்க முழுக்க நேத்து இவன் எருமையோட தலைய வெட்டி ரத்த பலி கொடுத்தான் இல்லையா, அப்ப ஒரு ஆட்டம் ஆடி இருப்பான் இல்லையா, அந்த ஆட்டத்தை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கான். இவனோட ஆவேச குதி ஆட்டத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம அவங்க அடிச்ச அந்த பறையே கிழிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு ஆடி ஆடி மயங்குற நிலைக்கு போன நம்ம நீல கரெக்டா விழ போற சமயம் குலநாகினி ஓடி வந்து தாங்கி பிடிச்சுக்கிட்டாங்க. பிறகு நம்ம நீலனை கையில ஏந்தியபடிக்கு குலநாகினி அந்த களத்தை சுத்தி வலம் வந்தாங்களாம். அந்த ஆட்டம் ஆடினவன் இப்போ எனர்ஜியே இல்லாம கிடக்க மயிலா அவனுக்கு குடிக்க நீராகாரம் தர அதை குடிச்சவன் கொஞ்சம் நினைவு தெளிஞ்சு அவ மேல அப்படியே சாஞ்சு உட்காந்துக்கிறான். அப்ப அவ கேக்குறா, ஏன் உன்னை பத்தி இத்தனை நாளா என்கிட்ட சொல்லவே இல்ல, நீ இப்ப எனக்கு யாரோ மாதிரி தெரியற, உன்னோட இந்த வலியும் வேதனையும் நம்மளோட இந்த காதலையே ஆட்டி பாக்குது அப்படின்னு நம்ம மயிலா கண்கலங்கி சொல்ல அவளை கையில ஏந்திக்கிற நம்ம நீல, நீ அசுனமா, எங்களோட குலப்பறவை, நான் அகுதை, நம்ம ரெண்டு பேருக்கும் வாழ்வு சாவு எல்லாமே ஒண்ணுதான், நம்மள அந்த வாழ்வோ சாவோ கூட பிரிக்க முடியாது அப்படின்னு வாக்கு தரான். அந்த பக்கம் நம்ம வேள்பாரி எந்த மண்ணிலையும் விளைச்சலை உருவாக்க தெரிஞ்சவங்க தான் நம்ம நீலனோட குலம். அவங்கள வாழ்முனை வீழ்த்தி விட்டது. போர் என்பதை முன்னறிவிப்போடு செய்ய வேண்டும். அந்த மரபையே கொற்கை பாண்டியன் உடைத்து விட்டார். நீலனோட அப்பா அகுதையின் மீது தொடுக்கப்பட்டது போரே அல்ல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு சென்னாய் புதர் மரவிலிருந்து பாஞ்சு ஓடுதுங்க. பாரி உடனே ஒரு ஈட்டியை எடுத்து வீச அந்த சென்னாய் விழாவிலேயே அந்த ஈட்டி குத்தி செத்து போகுது. அன்புள்ளம் கொண்ட பாரியா இப்படி ஒரு சென்னாயை வீழ்த்தி விட்டாரே அப்படின்னு கபிலர் ஆச்சரியத்தோட பார்க்க அந்த சென்னாயோட உடம்புல இருந்து ஈட்டியை உருவி எடுத்துட்டு வந்த நம்ம பாரி, விலங்குகள் உணவுக்காக பிற விலங்குகளை வேட்டையாடுறது அப்படிங்கிறது இயல்பு. ஆனா இந்த சென்னாயோ அப்படி இல்ல, பசிக்கு சாப்பிடாதான், கண்ணுல படக்கூடிய எல்லா விலங்குகளையுமே காரணமே இல்லாம கொன்னு போட்டுருமா. எப்படி கண்ணுல படும் நாடுகளை எல்லாத்தையும் விழுங்க நினைக்கும் வேந்தர்களைப் போல இதுவும் கொஞ்சம் மோசமானது. இது போன்ற ஒரு அழிவு சக்திகளை கண்டால் உடனடியாக நம்ம வேள்பாரியோட ஈட்டி பாயும் அப்படின்னு கட்சிக்கிறான். அந்த பக்கம் நீலனோட அப்பா அகுதை அகுதைன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அது அப்பாவா அப்பப்பாவா பாட்டனா பூட்டனா அப்படிங்கறதுல ஒரு கிளாரிட்டி இல்ல, போக போக தெரிய வரும். ஆனா அந்த வழித்தோன்றல் தான் நம்ம நீலன்னு நம்ம நினைவுல வச்சுக்கணும். மீதி கதையை நாளைக்கு பார்ப்போம். வேள்பாரியோட இந்த புத்தகத்துல மொத்தம் நாலு பாகமா பிரிச்சு வச்சிருக்காங்க. பாகம் ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு. அதுல முதல் பாகத்தை நாளையில நம்ம முடிக்க போறோம். அடுத்து ஒரு மூணு பாட்டு தான் முடிச்சிட்டோம்னா வேள்பாரியோட முதல் புத்தகத்தை நம்ம முடிச்சுட்டு அடுத்த புத்தகத்தையும் நம்ம போயிடலாம். இது வரைக்கும் நீங்க பார்த்தது ஒண்ணுமே இல்ல, இனிதான் கதை சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். மறக்காம வந்து பாருங்க. Thank you.